ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our latest government job update. So இன்னைக்கு என்ன ஒரு வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்துல இருந்து வந்திருக்கிற ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போறோம். ஸோ அதுல என்ன அப்டேட்னு பாத்தீங்கன்னா, ஆகஸ்ட் 16ஆம் தேதி போராட்டம் நடத்த போறாங்க போக்குவரத்து ஊழியர்கள் எல்லாருமே சேர்ந்து. ஸோ மூன்று வகையான கோரிக்கைகள் வச்சிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மூன்று வகையான கோரிக்கைகளுமே வந்து நெகட்டிவ்ல தான் போய் முடிஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி நிறைய நம்ம வீடியோல ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதுல வந்து இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தலாம். ஸோ 16/8/2022 அரசு போக்குவரத்து கழக ஊழியர்களின் ஊதிய ஒப்பந்தத்தை இறுதி செய்ய வலியுறுத்தி அதிமுகவின் அண்ணா தொழிற்சங்க பேரவை சார்பில் வரும் ஆகஸ்ட் 16ஆம் தேதி உண்ணாவிரத போராட்டம் நடக்கிறது. இது குறித்த ஆலோசனை கூட்டம் சென்னை பல்லவன் சாலையில் உள்ள அண்ணா தொழிற்சங்க பேரவை வளாகத்தில் நேற்று நடந்தது. அப்போது பேரவை நிர்வாகிகளின் அளித்த பேட்டியில் போக்குவரத்து கழக ஊழியர்களின் 14வது உயர்வு ஒப்பந்தத்தை இறுதி செய்தல், ஓய்வு பெற்றவர்களின் அகவிலைப்படி பண பலன்களை வழங்குதல், நிலையான குழுவில் அண்ணா தொழிற்சங்க பேரவை மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட சங்கங்களை தேர்தல் சேர்த்தல் ஆகியவற்றை வலியுறுத்தி வரும் 16ஆம் தேதி காலை 8 மணி முதல் மாலை 5 மணி வரை ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும். சென்னை பல்லவன் சாலையில் உள்ள போக்குவரத்து கழக தலைமை அலுவலகம் அருகே நடைபெறும் உண்ணாவிரத போராட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் MR Vijayabaskar, D Jayakumar உள்ளிட்டவர்கள் கலந்து கொள்கின்றனர். மேலும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொள்கிறார். இந்த உண்ணாவிரதத்தில் மாநிலம் முழுவதும் உள்ள தொழிற்சாலைகள் எல்லாருமே வந்து கலந்து கொள்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இரண்டாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசு பஸ்களில் 4 பெண்களுக்கு கண்டக்டர் பணி வந்து வழங்கியிருக்காங்க. அதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசு பஸ்களில் பொதுவாக டிரைவர் கண்டக்டர்கள் 100% ஆண்களே பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் சேலம் கோட்டத்தில் 8 பெண் கண்டக்டர்கள் பணியில் சேர்க்கப்பட்டுள்ளனர். அதில் சேலம், நாமக்கல் மாவட்டத்தில் 4 பேரும், தருமபுரியில் 4 பேரும் பணியாற்றி வருகின்றனர். சேலம் மாவட்டம் தாரமங்கலம் பணிமனையில் லதா என்பவர் கண்டக்டர் பணியில் சேர்க்கப்பட்டுள்ள இவர் தாரமங்கலம் மேட்டூர் அரசு டவுன் பஸ்ஸிலும், ராசிபுரம் மனையில் இளையராணி என்பவர் ராசிபுரம் சேலம் வழித்தடத்தில் இயங்கும் அரசு பஸ்ஸிலும் கண்டக்டராக பணியாற்றி வருகிறார்கள். இதே போல அனுசே என்பவர் பெங்களூரு சேலம் பஸ்ஸில் கண்டக்டர் பணியாற்றுகிறார். தருமபுரியில் 2 பெண்கள் அரசு பஸ்ஸில் கண்டக்டர் பணியாற்றி வருகின்றனர். வாரிசு வேலையின் அடிப்படையில் இந்த பணி நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். சோ அதுக்கப்புறம் புதிய போக்குவரத்து கோட்டம் உருவாக்க வலியுறுத்தல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த சாலை பயணீட்டாளர்கள் நலக்குழு ஒருங்கிணைப்பாளர் அல்லூர் ஐயரப்பன் கூறும்போது, திருச்சி தலையிடமாக கொண்ட புதிய கோட்டம் உருவாக்கினால் புதுக்கோட்டை, கரூர், அரியலூர், பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களுக்கு கூடுதல் பேருந்துகள், புதிய வழித்தடங்கள் கிடைக்கும். மேலும் சிறு நகரங்கள் புதிதாக புதிய மனை அமைக்கவும் வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த சாத்தியக்கூறுகள் வந்து அதிகமா இருக்க போகுது. சோ இந்த போக்குவரத்து கோட்டம் உருவாக்குறதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த போக்குவரத்து கழகத்துடைய வழித்தடங்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்றதுக்காகத்தான் இந்த சாத்தியக்கூறுகள் வந்து வச்சிருக்காங்க. இது குறித்து Tamilnadu அரசு போக்குவரத்து கழக அதிகாரிகளிடம் கேட்டபோது, அரசு போக்குவரத்து கழகம் ஏற்கனவே கடும் நிதி சுமையில் சிக்கி திணறி வரும் நிலையில் புதிய கோட்டங்கள் உருவாக்கப்பட்டால் அதற்கான அலுவலகம், பணியாளர்கள் பராமரிப்பு உள்ளிட்டவற்றால் கூடுதல் செலவினங்கள் ஏற்படும். இதனால் வாய்ப்பு குறைவு என்ற போதிலும் குறைவு கும்பகோணம் பெரிய கோட்டமாக இருப்பதால் அதை இரண்டாக பிரிப்பதற்காக சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளன. அரசு இது பற்றி முடிவெடுக்க வேண்டும் என்று புதிய கோட்டை கும்பகோணம் கோட்டத்திலிருந்து திருச்சி தலையிடமாக பிரிச்சு எடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திருச்சியிலிருந்து வந்திருக்கக்கூடிய அப்டேட் தாங்க இது. சோ இந்த வீடியோ நம்ம தெரிஞ்சுக்கிட்ட மூன்று விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, வரும் ஆகஸ்ட் 16ஆம் தேதி போராட்டம் நடத்த போறாங்க எதிர்கட்சி கூட்டம் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்ப கரண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற பணியாளர்கள் எல்லாருமே சேர்ந்து. இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அரசு பஸ்களில் வந்து பாத்தீங்கன்னா 8 பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டக்டர் போஸ்டிங் வந்து கொடுத்திருக்காங்க. மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா அரசு போக்குவரத்துகள்ல திருச்சி மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா தனியா வந்து ஒரு முக்கிய அமைப்பா வந்து கோட்டம் வந்து தனியா உருவாக்கணும்னா அதுக்கு நிதி சுமை அதிகமாகும். அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா கும்பகோணம் வந்து மிகப்பெரிய ஒரு வழித்தடம் இருக்குல்ல, அதுல இருந்து தனியா வந்து பிரிச்சு எடுக்கிறதா வந்து பிளான் பண்ணி இருக்கிறதா வந்து இந்த அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. சோ இது மாதிரி பலவிதமான அப்டேட்டுகள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. அப்படிதான் நம்ம போற வழி எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன். சோ இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. இனிமேலும் உங்களோட சப்போர்ட்டுகள் வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரை எல்லாத்துக்குமே ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுடைய சின்ன சின்ன ஷேரா இருக்கட்டும், லைக்கா இருக்கட்டும், எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். அப்படின்னா தான் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட்டாகவும் இருக்கும். So thank you friends, thank you so much, all the best for your career.